வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பராக நம்பர் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைய பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான மெத்தேடு தான் நமக்கு. ஏன்னா நம்ம நேற்று கொடுத்ததுலேயே வந்து சூப்பராக வந்து 6ஆம் நம்பரும் அதே மாதிரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு 9ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துரும்னு எதிர்பார்த்தோம். ரெண்டு நம்பருமே அதாவது சி போர்டு பேஸ்டாகவும் நம்ம எதிர்பார்த்தோம், அது வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங்க. நேற்று யாராவது வீடியோ பார்க்கணும் பாருங்கள், பக்காவாக கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் வந்து 23 உங்களுக்கு 2/2025 அக்ஷயோட நம்பர் இருக்குது. சரிங்களா? அக்ஷயோட குழுக்கள் தான் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை 690வது குழுக்கள். சரிங்களா? 91 90 இவ்வளோ தான். சரிங்களா? இதில் வந்து நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் உங்களுக்கு வச்சிருக்கீங்க வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவ் நமக்கு அப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் உங்களுக்கு கொடுக்குறேன். பேட்டர்ன் வைஸாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் நம்முடைய கணக்குலேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச நாளைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 23ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அக்ஷயா பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அந்த மாதிரி பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது, இதுலேருந்து பெண்டிங் நம்பர்லேருந்து நமக்கு இன்றைக்கி பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்தலாம். சரிங்களா? பார்த்தீங்கன்னா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது 21ஆம் தேதியோட பெண்டிங் நம்பர் தான் கிடச்சிருக்கு. பார்க்கலாம்ப்பா. 21ஆம் தேதியோட பெண்டிங் நம்பர் தான் நமக்கு கிடச்சிது. நம்ம தேடி பார்த்தோம், 22ஆம் தேதியோட பெண்டிங் நமக்கு கிடைக்கல. சரிங்களா? அதனால் நம்ம இதை வச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஒரு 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 நம்பர் ரெண்டு நம்பர் ஏற்றினாலே முடிஞ்சது, ஒரு சூப்பரான மெத்தட் நமக்கு கிடச்சிடும். சரிங்களா? அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து நமக்கு இதுவரை 2ஆம் நாள். அப்போ வந்து நமக்கு வந்து இதில் வந்து நமக்கு 4 நாள் ஆச்சு 1ஆம் நம்பரு. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 நாள் ஆச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 48 நாள் ஆச்சு. அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 நாள்னா 6 நாள் ஆச்சு, 36 நாளாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் 11 நாள் ஆச்சு. அப்போ நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். அதை நம்ம பேச வச்சுருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு 3ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு 3ஆம் நம்பர் அதே மெத்தட் தான். ஏன்னா 3ஆம் நம்பரும் நமக்கு 2 போர்டு நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? இந்த 9 நாள் நம்ம கணக்கில் வச்சாலுமே நமக்கு இங்கே ஓரளவுக்கு நமக்கு பெண்டிங் நம்பர் தான். சரிங்களா? அப்போ அதையும் நம்ம கணக்கில் எடுத்து ஆகணும், வேறு வழியே இல்லை. அதை நம்ம கணக்கு வச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி இங்கே 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் நமக்கு வந்து அதே மாதிரி 4ஆம் நம்பர், 3ஆம் நம்பரை விட 4ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து இன்னையோட ஒரு 10 நாள் ஆச்சா. அதே மாதிரி பி போர்டில் ஒரு 19 நாள், 19 நாள் 20 நாள்னு வச்சுங்களேன், 20 21 நாள். அதே மாதிரி இங்கே சி போர்டில் வந்து ஒரு 14 நாள். அப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு 4ஆம் நம்பருங்கிறது நமக்கு அதிகபட்சமான பெண்டிங்காக இருக்குது. அது நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா நமக்கு 3 போர்டுமே அதிகப்படியான பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதனால தான் நம்ம சொல்கிறோம் 3 நம்பருமே நமக்கு அதிகப்படியான பெண்டிங் நம்பர் இருக்குது. அதனால கண்டிப்பாக நமக்கு அதை பேச வச்சு ஆடுவாங்க. ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கு இருந்தால் எடுங்க. அதே மாதிரி 5ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 5ஆம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. சரிங்களா? இப்போ 23 நாள் 2 25 நாள் பெண்டிங் ஆச்சு, 25. அதே மாதிரி சி போர்ட்லேயும் நமக்கு அதே 3 3 நாள் 2 நாள் சேர்த்தினா 4 பி போர்டில் 4 சி போர்டில் 4 தான் வருது. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் அதுதான். ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று வந்துருச்சுன்னா அப்போ அதே மாதிரி இன்றைக்கி ஒரு நாள் வந்துச்சுன்னா நாளைக்கு ஒரு நாள் அதே மெத்தட் தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி இதுவும் நமக்கு ஒரு 5 நாள் பெண்டிங், இது ஒரு 6 நாள் பெண்டிங். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு 6 நாள் பெண்டிங்கு, இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு 7 நாள் பெண்டிங். அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்த அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்ட்லேயும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஒன்றாம் நம்பர்லேருந்து உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் வரைக்கும் அதிகமான பெண்டிங் தான். அதுலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர் இந்த 3 நம்பருமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை. ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர் தான் அதிகமாக ஆடிருந்தாங்க இந்த மாதம் பூராமே. நீங்கள் எங்கே எடுத்தாலும் 6 7 8 தான் அதிகமாக வந்துருந்துச்சு. நம்ம அதையும் நம்ம உங்கள்கிட்ட குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்குது, வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் நமக்கு இங்கே ஒன்பதாம் நம்பரையும் நமக்கு இந்த மாதம் இன்றைக்கி எடுத்துருந்தாங்க, நேற்று எடுத்துட்டாங்க. ஒன்பதாம் நம்பர் நேற்று சொன்னால் நம்ம நேற்று சி போர்டில் தான் வரும்னு எடுத்துட்டாங்க. அதே மாதிரி நமக்கு இன்னும் 0 வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17 ஒரு 13 ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது, பார்க்கலாம். அதில் வந்து நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கணக்கில் இங்கே வந்து பாருங்கள், 1 6 2 இந்த மெத்தட் வருதான்னு பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி 1 6 2ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? இந்த 1 6 2 எங்கே வருது அப்படின்னா நமக்கு பி போர்டில் தான் வருது இல்லையா? அப்போ ரெண்டாம் நம்பர் நாளைக்கு பி போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு என்ன வரணும்? அப்போ வந்து பி போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சாங்கன்னா உங்களுக்கு 1 6 2ன்னு மேட்ச் ஆகணும் இல்லையா? அப்போ நம்ம அதெல்லாம் கணக்கு வச்சு தான் நமக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எதுவும் நம்பர் வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நமக்கு ஏ போர்டுலேயும் ஒரு சில நம்பர்கள் 6 7 6 7 8 இங்கே இருக்கா? இந்த நம்பர் பாருங்கள், இந்த மாதிரி மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். 6 7 அதாவது ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், இது ஒரு பேட்டர்ன் இருக்கா? இந்த பேட்டர்ன் வந்துச்சுன்னா மறுபடியும் நமக்கு என்ன ஒரு அஞ்சாம் நம்பர் வரணுமா ஏ போர்டில்? அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்களான்னு பாருங்கள். அது மாதிரி ஏன்னா பேட்டர்ன் வைஸாகவும் மேட்ச் ஆச்சுன்னா கூட சூப்பராக வந்துடும் இல்லையா? அதுக்காக தான் கொடுக்குறோம். பேட்டர்ன் வைஸாக இருக்குதான்னு பாருங்கள் மெயினாக. அந்த மாதிரி வந்தால் கூட எடுத்துக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். கண்டிப்பாக அது வரணுங்கிறத என்னோட கணக்காக இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டுன்னு எடுக்காதீங்க. நம்ம ஏ போர்டே கொடுக்குறோன்னு வச்சுங்களேன், ஏ போர்டு அஞ்சாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அப்படி தான் இங்கே வந்திருக்கு கணக்கு. புரியுதுங்களா? அந்த மாதிரி மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இல்லை மேபி வந்து இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி சி போர்டில் ஏதாவது வேறு ஏதாவது நம்பர் வருதா அப்படின்னா 6 6 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் வந்துருச்சு. அதை கனெக்ட் பண்ணி ரெண்டாம் நம்பர் சி போர்டில் கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 6 6 2ன்னு வந்திருக்கா. அதே மாதிரி இங்கே 6 6 2ன்னு வந்து கீழே ஒரு சி போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா 6 6 2ன்னு வந்துடும். ஆனால் எப்படி பார்த்தா ரெண்டாம் நம்பர் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு நம்ம கணக்கு வச்சுக்கலாம். சரிங்களா? அது மாதிரி எதுவும் நீங்கள் கணக்கு வச்சிருந்தா எடுத்துங்க. அதே மாதிரி 6 6 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி நம்பர்கள் கணக்கில் வச்சுருந்தா எடுத்துங்க. நம்ம ஆல்மோஸ்ட் கொடுக்கக்கூடிய நம்பர் எப்படி சுற்றி பார்த்தாலும் உங்களுக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் 100% பெனிஃபிட்டான நம்பரை தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் எந்த பேட்டர்னு கணக்கில் எடுத்து பார்த்தாலும் உங்களுக்கு நாளைக்கு வின்னிங் வரணும். அதுதான் எனக்கு கான்செப்டில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வைக்கிறீங்களான்னு பாருங்கள். ஆல் போர்டில் நாளைக்கு உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அது மாதிரி இன்றைக்கி எடுக்கப்பட்ட நம்பர்னா 869? இப்போ இந்த 869க்கு நம்ம இங்கே இந்த சி போர்டு பேஸ்டாக ரெண்டாம் நம்பர் கொடுத்தாலுமே நமக்கு என்ன வரணும்? சி போர்டில் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் இல்லையா? அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி 8க்கு 2, 6க்கு 2 அப்படிங்கிற நம்ம தேடு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 9க்கு 2ங்கிறது ரொம்ப மேட்ச் ஆகும் இல்லையா? ஏன்னா உங்களுக்கு நம்ம எந்த கணக்கில் கொடுக்குறோன்னா 092ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் மறந்துடக்கூடாது. ஏன்னா இது ஏற்கனவே நமக்கு ஒரு நம்பர் இருக்குது. அதே மாதிரி 092க்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 662 நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம், 662ன்னு வந்திருக்கு. அந்த மாதிரி மெத்தட்லேயும் வந்து மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்றது மெயினாக பார்த்துங்க. எப்படி பார்த்தாலும் நமக்கு ரெண்டாம் நம்பர் நாளைக்கு ஆல்மோஸ்ட் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ராவே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அடுத்தது வந்து நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்குங்க? ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அக்ஷயா பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, பெண்டிங் நம்பர் மேக்ஸிமம் ஆடுவாங்க. பெண்டிங் நம்பர் நமக்கு அதிகமாக என்ன இருக்குது? நாலாம் நம்பர் தான் இருக்குது. ஏதாவது 8க்கு 4, 6க்கு 4, 9க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அந்த கணக்கு எடுத்தாலுமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 8ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் வந்துடும், 4ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கும் 4ஆம் நம்பர் வந்துடும். அப்போ நமக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு. நீங்கள் எதையும் நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா கூட 8க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்கு தான், 6க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்கு தான், 9க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். அப்போ நீங்கள் ரெண்டு நம்பருமே உங்களுக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர். ஏன்னா நீங்கள் வந்து 862க்கு உங்களுக்கு 869க்கு நேர் பை உங்களுக்கு வரக்கூடியது 42 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 42 24 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நேர் பையாக வரக்கூடிய வாய்ப்பு. அதை தான் நம்ம திரும்ப எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வந்தால் உங்களுக்கு மேட்ச் ஆயிரும், சூப்பராக வின்னிங் வந்துடும், வாய்ப்பு இருக்குது அதிகமாக. அதனால தான் அது கொடுக்குறோம். அது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. அதே மாதிரி ப்ளஸ் ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸும் நமக்கு நிறையாவே இருக்குது. ஆனால் 6 8 எங்கெல்லாம் மேட்ச் ஆகுதோ அங்கெல்லாம் ரெண்டாம் நம்பர் 4 நம்பர் கட்டாயமாக மேட்ச் ஆயிரும். நீங்கள் நல்லா கவனமாக உங்கள் சார்ட்டு கையில் வச்சுருந்தீங்கன்னா பாருங்கள், நம்ம சார்ட்டே அதான் உங்களுக்கு நிறைய மென்ஷன் பண்ணி காட்டுறோம். 6ஆம் நம்பரும் 8ஆம் நம்பர் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகும், 4ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகும். இப்போ கொடுத்தது மட்டும் இல்லை, நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்து பாருங்கள். எந்த சார்ட்டை எடுத்து பார்த்தாலும் உங்களுக்கு அதான் பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இங்கே பாருங்கள், 6 8 வந்திருக்கா. இங்கே பாருங்கள், ஒரு என்ன மேட்ச் ஆகிருக்கு பாருங்கள். ரெண்டாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னா 6க்கு 2 அந்த மாதிரி மேட்ச் ஆயிரும். அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு நாளைக்கு ஸ்ட்ராங்கஸ்ட்டான நம்பராக இருக்கும். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பர்னால் என்னங்க? 8க்கு 5, 6க்கு 5, 9க்கு 5 இது மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க? 504ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போது மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா அப்படியே வச்சு அடித்தா கூட நமக்கு 5 4ன்னு அடிச்சிட்டா கூட நமக்கு பெண்டிங் நம்பர் வந்துடும். ஏன்னா பெண்டிங் நம்பர் வந்த மாதிரி ஆச்சு, ட்ரா நம்பரும் வந்த மாதிரி, ட்ரையல் நம்பர் வந்த மாதிரி ஆச்சு இல்லையா? அதுவும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹெவியாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறது மெயினாக பாருங்கள். அதே மாதிரி 1ஆம் நம்பர் 8க்கு 1, 6க்கு 1, 9க்கு 1 இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன தான் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 4ஆம் நம்பர் கொடுக்குறோம், 2ஆம் நம்பர் கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வரக்கூடிய நம்பர் இந்த ட்ராவில் 5ஆம் நம்பர் கொடுக்குறோம், 1ஆம் நம்பர் கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.